R T E மாணவர் சேர்க்கை தொடக்கம், தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு. ஒன்றிய அரசால் நிதி விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு கல்வியாண்டிற்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் படி மாணவர் சேர்க்கை தொடங்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது அதன் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கையை அறிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஒன்றிய அரசால் மாநிலத்திற்கு வழங்க வேண்டிய R T E நிதி விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் R T E நிதி ஒதுக்கீட்டை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்திலிருந்து பிரித்து வழங்க ஒன்றிய அரசுக்கு உத்தரவிட்டது. மேலும் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அல்லது பி எம் ஸ்ரீ பள்ளி திட்ட ஒப்பந்தம் என்பனவற்றுள் நிதி வழங்கல் இணைக்கப்படக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் சிறப்பு மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தது. உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு அறிவிப்பை வழங்கியதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசு தன்னுடைய நிதி பங்களிப்பை விடுவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு கல்வியாண்டிற்கான R T E மாணவர் சேர்க்கை நடைமுறைகள் தொடங்கப்பட்டுள்ளது. அனைத்து சிறுபான்மை அல்லாத தனியார் பள்ளிகளில் நுழைவு வகுப்புகளில், அதாவது எல்கேஜி முதல் வகுப்பில் இருபத்தைந்து சதவீத ஒதுக்கீடு சேர்க்கை நடைமுறைகள் R T E act இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் தமிழ்நாடு R T E விதிகள் இரண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படையில் நடைபெறும். அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாகவே ஆன்லைன் சேர்க்கை நடைபெறுகிறது. தற்போது குழந்தைகள் நுழைவு நிலை வகுப்பில் கல்வி பயிலும் அதே பள்ளியில் இந்த கல்வியாண்டிற்கான சேர்க்கை மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தகுதியான மாணவர்களை R T E ஒதுக்கீட்டின் கீழ் பதிவு செய்வதற்காக பத்து நாள் கால அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது.